Cross talk. வணக்கம், துரைபாண்டி இருக்காங்களா?
நான் தான் பேசுகிறேன்.
துரைபாண்டி தான் பேசுறீங்களா?
ஆமாம் சார்.
வணக்கம் சார், நாங்க சர்வதேச முடியுதிர் நிலையிலிருந்து பேசுறோங்க.
சரி.
உங்களுக்கு இந்த முடியுதிர் ப்ராப்ளம் இருக்குங்களா?
ஆ இருக்குது.
என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்க இதுக்கு?
கூலான ஐட்டமாக சாப்பிட்டுக்கிறது.
எப்படி சார், எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சு பழைய சாப்பாடை எடுத்து சாப்பிடுவீங்களா?
இல்லை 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 இல்லை, அப்படி கிடையாது. கீரை வகைகள் சாப்பிட்டுக்கிறது.
கீரை வகைகளா? முளைக்கீரை சாப்பிட்டா முளைச்சிட்டு வரும் முடி அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
இல்லையே.
பேன் தொல்லை உங்களுக்கு கிடையாதா? அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கிடையாதா?
ஆ அந்த மாதிரிலாம் கிடையாது.
பொடுகு தொல்லை?
ஆஹா இல்லை சார்.
ஓகே. வெள்ளை முடி நரைதல்?
ஆ இருக்குது சார்.
நான் சொல்றதை நீங்க ஒரு 2 வாட்டி செய்யணும், சரிங்களா?
ஓகே. ஆ ஆ
உங்களோட ஆள்காட்டி விரல் இருக்குங்களா ஐயா? அதுல நகம் வந்து என்ன கலர்ல இருக்கு?
ஒயிட்டு.
ஒயிட் கலரா? இப்ப அந்த ஆள்காட்டி விரல் நகத்தை எடுத்து அதை தலையில வச்சு நச்சுக்கு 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 நச்சுக்குன்னு ஒரு வாட்டி சொறீங்க சார்.
ஆ ஆ யார் சார் நீங்கள் பேசுகிறீங்க? ஹலோ.
சார், நாங்க சர்வதேச முடியுதிர் நிலையில இருந்து பேசுறோம்.
ஓகே, சொரிஞ்சாச்சு.
இல்ல அப்படி இல்ல சார், நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி அப்படி பண்ணி பண்ணுங்க. அப்பதான் பிரஷர் வந்து பல்லுல இருந்து மண்டைக்கு போகும் சார். விரல வச்சுக்கோங்க.
ஆ சரி.
இப்ப நான் பண்ண மாதிரி தலையை சொறீங்க.
ஓகே.
பண்ணிட்டீங்களா? அப்படின்னு பண்ணும்போது நாக்கு ரோல் ஆச்சா சார் உங்களுக்கு?
ஆமாம் சார்.
இப்போ உங்க விரல் எடுத்து பாருங்க, முன்னாடி விரல.
ஆ தெரியலையே சார்.
அந்த விரல் என்ன மாற்றம் தெரியுது? முடியில இருந்து எதுவும் கையில வரல உங்க கையில.
ஆ வரல சார்.
ஃபேண்டாஸ்டிக்! இந்த எக்ஸ்பெரிமெண்ட் உங்களுக்கு வெற்றி அடைஞ்சு விட்டது பாருங்க. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே இப்ப கிடையாது.
சார் உண்மையை தான் பேசுகிறீங்களா இல்லை கலாய்க்கிறீங்களா?
இல்ல சார், சார் இது சர்வதேச முடியுதிர் நிலையம், நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
சொல்லுங்கள் சார்.
ஓகே, இது நீங்க பண்ணதுக்கு வந்து இப்போ உங்க அக்கௌண்ட்ல இருந்து நாங்க 350 ருபீஸ் டிடெக்ட் பண்ணிப்போம் சார், உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து.
சார் என்ன சார் விளாட்றீங்களா சார்?
இல்ல சார், இது வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் கடைசியில சொல்றோம்.
நீங்கள் யாருங்க பேசுகிறீங்க ஃபஸ்ட்டு?
சர்வதேச முடியுதிர் நிலையத்துல இருந்து பேசுறோம் சார்.
முதியோர் இல்லைம்மா நீங்கள்?
முதியோர் இல்ல, முடியுதிர் நிலையம்.
ஆ
அது எங்களுக்கு ரீசெண்டா நாங்க ஒரு பாட்டெல்லாம் லான்ச் பண்ணிருக்கோமே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னங்க சொல்லுங்கள்.
முடியுதிர் காலம் முடியுதிர் காலம் மண்டையில் தெரிகிறது, அந்த பாட்டு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ம் ஹலோ, என்னங்க பேசுகிறீங்க?
ஹலோ, தமிழ் பேசுறோம்.
தமிழ் பேசுகிறீங்களா? நீங்கள் யாருங்க பேசுகிறீங்க?
இது கூட அத திருப்பி திருப்பி எத்தனை வாட்டி அதே கேள்வி கேட்பேன். ரீசெண்டா ஏதோ கஸ்டமர்னு சொல்லிட்டு பேசியிருந்தா 350 ரூபாய்க்கு மேல 700 ரூபாய் எடுக்கணுமா அக்கௌண்ட்ல இருந்து? ஓ, அக்கௌண்ட் டீடைல்ஸ் ஆல் டீடைல்ஸ் எங்களோட லேப்டாப்ல இருக்கு.
லேப்டாப்பில் இருக்கா?
எங்களோட எல்லா டேட்டா பேஸ்ல எல்லாமே இருக்குதியா. நீ சொல்ற டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு, உன்னோட டீடைல் எல்லாமே இருக்குது. எவ்வளவு முடி கொட்டி இருக்குது ஒரு நாளைக்கு, எவ்வளவு முடி நீ வந்து ஒரு நாளைக்கு கொட்டும் போது பார்த்து பதட்டப்பட்டிருக்க, எல்லா டீடைல்ஸ் எங்களுக்கு இருக்கு.
முடிஞ்சா எடுத்துக்கோயா போயா.
யா முடிஞ்ச அதுலயே ஒரு முடி இருக்கு பாத்தியா நீ?
ஏ தேவையே இல்லை.
ஏ தேவையே இல்லையா? அதான் முடி தேவையில்லைன்ட்டியே.
மயிர் போச்சுன்னா ஒன்றுமே இல்லை. ஓகேவா? மயிர் போச்சுன்னா ஒன்றுமே இல்லை.
ஏ என்ன அப்படி பசுக்குன்னு எப்படி பேசிட்ட என்ன?
ஆ என்னய்யா கலாய்ச்சிக்கிட்டு இருக்க நீ?
ஏ அப்படிதாயா, முடி உனக்கு 700 ரூபாய் இப்ப போதியா அக்கௌண்ட்ல இருந்து? பாக்கலாமா?
என் அக்கௌண்ட்டே ஜீரோ பேலன்ஸ்யா.